ஸ்ரீ குருப்பியோ நமக. நமது Amruthavani யூடியூப் சேனலுக்கு அன்பர்களை அழைக்கின்றோம். இன்றைய நாள் பிப்ரவரி ஒன்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. நம்ம திருவள்ளூருக்கு அருகில் திருவாலங்காடு க்ஷேத்திரத்திற்கு வெகு அருகாமையில் இருக்கக்கூடிய பழையனூர்ன்ற ஒரு கிராமத்தில் ஒரு முக்கியமான இடத்துல அவசியமாக வந்து ஒவ்வொருவரும் தரிசனம் செய்ய வேண்டிய ஒரு இடத்துல நாங்கள் வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம். இங்கே சுவாமி வந்து சாட்சி பூதேஸ்வரர்னு ஒரு சிறு ஆலயம். இன்றைக்கி இது வந்து ஒரு சின்ன அளவில் இருக்குது. சுவாமி பேர் சாட்சி பூதேஸ்வரர். ஆனால் ஒரு காலத்தில் இது ஒரு பெரிய ஆலயமாக இருந்திருக்கு. ரெண்டாயிரம் ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஆலயமாக சொல்லப்படுகின்றது. இந்த இடத்துல ஒரு மனிதனை காப்பாற்றுவதற்கு இந்த பகுதியை சேர்ந்த வேளாளர்கள் கிட்டத்தட்ட அறுபத்தொம்போது பேர் வந்து அஷ்யூர் பண்ணுறாங்க. ஒரு பிரச்சனையிலேருந்து அவனை தன் உயிருக்கு ஆபத்துன்னு தஞ்சம் அடைந்த ஒரு மனிதனுக்காக அவங்க வந்து ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குறாங்க. ஆனால் அன்று இரவு என்னைக்கு உறுதிமொழி தராங்களோ அன்னைக்கு இரவு அவன் மறிக்கப்படுகின்றான், அவன் இறந்து விடுகின்றான், இறக்கப்படுகின்றான். அதாவது ஒரு துர்சக்தியினால் அவன் மரணமடைகின்றான். அந்த துர்சக்தியிலிருந்து தன்னை காப்பாற்ற, அந்த மனிதனை காப்பாற்ற முடியவில்லை என்கின்ற, ஏன்னா அவங்க வந்து அறுபத்தொம்போது பேர் மொத்தம் இந்த இந்த ஊரில் எழுபது வேளாளர்கள் அந்த காலத்தில் இருந்திருக்காங்க. அடுத்த அதில் ஒருத்தர் வந்து வெளியூர் போயிருக்கார். அறுபத்தி ஒன்பது பேரும் இந்த சுவாமி கிட்ட நின்று சத்தியம் பண்ணுறாங்க, உன்னை நான் காப்பாற்றுறோம், உயிரோட காப்பாற்றுறோன்ட்டு. ஆனால் அந்த மனிதனை காப்பாற்ற முடியவில்லை. அதனால் என்ன பண்ணுறாங்க, அவனை தகனம் பண்ணும்பொழுது அறுபத்தைந்து அந்த இருபத் அறுபத்தொம்போது பேரும் இந்த இடத்துல தீ மூட்டி அந்த அக்னியில் வந்து தன்னுடைய உயிரை தியாகம் பண்ணிக்கிறாங்க. நம்ம சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியலையேன்றதுனால அவர்கள் அந்த ஒரு அக்னியை எழுப்பி இது பண்ணுறாங்க. அதில் அந்த அறுபத்தொம்போது பேருடைய உருவமும் சின்ன சிலைகளாக பொறிக்கப்பட்டிருக்கு. அற்புதமான இடம். சொன்ன சொல் காப்பாற்ற முடியலையேன்னு உயிர் தியாகம் செய்யப்பட்ட இடம் இது. அதில் அந்த எழுபதாவது ஆள் வந்து வெளியூர் போயிட்டு வந்தார் இல்லையா, நான் மாத்திரம் எதுக்கு உயிரோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் விவசாயம் செய்யக்கூடிய அந்த கலப்பையினால் தன்னை கீறிக்கொண்டு அவரும் மரணமடைந்து இந்த அக்னியிலே விழுந்து அவரும் இறந்து விடுவதாக இந்த இடத்தினுடைய வரலாறு சொல்கிறது. இதை கேள்விப்பட்ட ராஜராஜ சோழன், தஞ்சாவூரில் ஆண்டு கொண்டு இருந்தவன், ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ராஜராஜ சோழன் வந்து இந்த சுவாமியை வந்து தரிசனம் பண்ணிட்டு போயிருக்கான். இதுக்கு ஆதாரங்கள்லாம் இருக்குது.
அற்புதமான இந்த இடத்துல வந்து ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொண்டாலோ, நாம் உறுதிமொழி எடுத்துக்கொண்டாலோ, உறுதி அளித்தாலோ காப்பாற்ற வேண்டும். அதை காப்பாற்றுவதற்கு பகவான் சாட்சி பூதமாக இருக்கிறான் என்பதுதான் இந்த இடத்தினுடைய ஒரு விசேஷமாக சொல்கிறது. அவசியமாக ஒவ்வொருத்தரும் வந்து தரிசனம் பண்ண வேண்டிய, நாங்களே இங்கே பார்த்தோம்னா ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணி இங்கே வரோம். திருவாலங்காடு அப்படி வந்து ஒரு திருவாலங்காடு வெகு அருகாமையில் இருக்குது. அந்த மெயின் ரோட்லேருந்து ரைட்டில் திரும்பினா திருவள்ளூர்லேருந்து அரக்கோணம் போகிற ரூட்டில் திருவாலங்காடு வரும். திருவாலங்காடு ரைட்டில் திரும்பினா திருவாலங்காடு, லெஃப்ட்டில் திரும்பினா ஒரு கிலோமீட்டர் கூட கிடையாது. சின்ன ஆலயம், நிறைய பேருக்கு தெரியல. இங்கே அறநிலையத்துறையினுடைய போர்டு வச்சுருக்காங்க. இருந்தாலும் நிறைய பேர் வரணும். ஏன்னா இந்த பகவான் வந்து அப்படி ஒரு அனுகிரகம் பண்ணியிருக்கோம். இந்த ஊர் மக்கள் வந்து அப்படி சத்தியமாக வாழ்ந்திருக்கின்றார்கள். இதை நம்ம அவசியமாக தெரிஞ்சுக்கணும். இங்கேருந்து நேராக நம்ம திருவாலங்காடு போய் அடுத்த பதிவு பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஸ்ரீ குருபியோ நமக. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சாட்சி பூதேஸ்வரரை நம்ம தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். இப்போது திருவாலங்காடு ரத்ன சபா அப்படின்ற இடத்துல திருவாலங்காட்டில் இருக்கக்கூடிய ஈஸ்வருடைய சந்நிதியினுடைய வாயு மூலையில் இருக்கக்கூடிய பத்ர பத்ரகாளி அம்மனுடைய க்ஷேத்திரத்தினுடைய வாசலில் இருக்கும். ஐந்து சபைகள். இதில் வந்து ரத்ன சபை. இந்த ஊர்துவ நடனம் ஆடிய இடம் அது சிவபெருமான். முதல் சபை சொர்ண சபை, அது வந்து சிதம்பரம். வெள்ளி சபை வந்து மதுரை. சித்திர சபை வந்து குற்றாலம். இது ரத்ன சபை. தாமிர சபை வந்து திருநெல்வேலி. எல்லா சபைகளிலும் முதல்ல நம்ம தரிசனம் பண்ண வேண்டியது காளியை தான் தரிசனம் பண்ணணும். தில்லையிலையும் காளி இருக்கா, நிறைய பேருக்கு தெரியாது. சிதம்பரம் நேராக கோயில் போயிடுவோம். தில்லை காளியை தரிசனம் பண்ணி தான் சிதம்பரத்துக்கே போகணும். அதுபோல் திருவாலங்காடுக்கு வரணும்னா முதல்ல காளி அம்மாவை தரிசனம் பண்ணிட்டு போகணும். இருக்கிற சபையிலேயே ரொம்ப விசேஷமான ஊர்துவ நடனம் ஆடின சபை ரத்ன சபை நம்ம திருவாலங்காடு. காரைக்கால் அம்மையாருக்கு முக்தி கொடுத்த இடம். இன்றைக்கும் காரைக்கால் அம்மையார் ஒரு இடம் இருக்குது. நம்ம கருவறைக்கு போகிறதுக்கு முன்னாடி வலது பக்கத்தில் அங்கே வாசம் பண்ணுறாங்க. சுவாமியுடைய நர்த்தனத்தை இன்றைக்கும் தரிசனம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் ஒரு ஐதீகம். இதில் இந்த காளியம்மன் எல்லா காளிகளும் விசேஷமாக இருக்கும். உக்ரமான ஸ்தலங்கள்லாம் பார்த்திங்கன்னா நேராக என்ட்ரன்ஸ் இருக்காது. பொதுவாக எல்லா விஷ்ணு ஆலயம் பார்த்திங்கன்னா நேராக துவஜஸ்தம்பத்துலேருந்து பார்த்தா சுவாமியை பார்க்கலாம், கருடாழ்வார் சுவாமி பார்க்கலாம். அதே போல் சிவாலயங்களும் அப்படி இருக்கும், நந்தி இருக்கும், சுவாமி இருக்கும். ஆனால் உக்ரமான சில ஸ்தலங்களில் என்ட்ரன்ஸ் வந்து மாறி இருக்கும். கோபுரம் ஒரு பக்கம் இருக்கும், சந்நிதி ஒரு பக்கம் இருக்கும். சோளிங்கரில் அது மாதிரி பார்க்கலாம். இப்போ இந்த காளியம்மன் ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா பத்திரகாளி அம்மத்தில் அப்படி தான் என்ட்ரன்ஸ் இப்படி இருக்கும். திருவக்கரை காளி அப்படி தான் இருக்கும். அதனால் உக்ரமான ஸ்தலங்களை வந்து நேரடியாக தரிசனம் பண்ணக்கூடாதுன்றதுனால நம்ம பெரியவர்கள் செய்து ஒரு ஏற்பாடு அது.
ரொம்ப அற்புதமான இடம். இங்கே வட்ட விருட்சம் ஆலமரம் தான் இங்கே வந்து ஸ்தல விருட்சம். இங்கே தான் அம்பாளுக்கு வந்து காரைக்கால் அம்மையாருக்கு முக்தி கொடுத்த இடம்னு சொல்லுவாங்க. அற்புதமான க்ஷேத்திரம். இங்கே வந்தால் ஒரு அமைதி கிடைக்கும், ஆனந்தம் கிடைக்கும். அவசியமாக தரிசனம் பண்ணுவோம். சுற்றி நிறைய சிவாலயங்கள் இருக்குது. இங்கே நிறைய ஆத்மாக்கள் சாந்தி அடையாமல் சிவபெருமான் வந்து காரைக்கால் அம்மையார் கைலாயமே போயிடுறாங்க, தலைக்கீழ நடந்து போகிறாங்க. ஆனால் அங்கே முக்தி கொடுக்கல அவர். ஆலங்காட்டுக்கு போ, அங்கே முக்தி தரேன்றார். அங்கே என்ன வேணாக்கா இங்கே நிறைய ஜீவன்கள் சாந்தி ஆகாமல் இருக்குது, அதுக்கெல்லாம் போய் நீ சாந்தி பண்ணு அப்படின்னு சொல்லி காரைக்கால் அம்மையாரை அனுப்புகிற மாதிரி புராணம். சிவபெருமானால் முடியாததா? இல்லை, அது ஒரு குருமுகமாக நடக்கணும், ஒரு தெய்வ பிறவி மூலமாக அது நடக்கணுன்றது பகவத் சங்கல்பம். அந்த அம்மா இங்கேருந்து எல்லா ஜீவன்களுக்கும் அதை அது சாந்தியாகாத ஜீவன்களுக்கெல்லாம் முக்தி கொடுத்து சாந்தி படுத்தியதாகவும் இன்றளவும் இங்கே இருந்து பகவானுடைய நர்த்தனத்தை ஆனந்தமாக தரிசித்து கொண்டிருப்பதாக ஒரு நம்பிக்கை. அது மட்டும் இல்லை, சனி செவ்வாயினுடைய சேர்க்கை இருந்தால் ஒழிய இந்த இடத்துக்கெல்லாம் வர முடியாது. நரசிம்மசாமிக்கு சொல்லியிருக்கு அந்த சேர்க்கை, காளிக்கு சொல்லியிருக்கு, உக்ரமான அம்பாளுக்கு சொல்லியிருக்கு இந்த சனி செவ்வாய் காம்பினேஷன். சூரியன் அதோட சூரியனுடைய சம்பந்தம் இருந்தால் தான் சிவபெருமான தரிசனம் பண்ண முடியும். அதுலேயும் குருவுக்கு சம்பந்தம் வந்துட்டா தான் காரைக்கால் அம்மையார் போன்ற மகான்கள் இருக்கக்கூடிய சிவன்கள் சிவ தரிசனத்துக்கு நமக்கு வழி பிறக்கும். இதெல்லாம் வந்து கூட்டி கழிச்சு பார்த்தோம்னாக்கா ஜோதிஷம் உள்ளே வரும், ஜோதிஷ கணக்கு உள்ளே வரும். அதனால் இந்த நாள் நல்ல நாள். அன்பர்கள் அவசியமாக இங்கெல்லாம் வந்து தரிசனம் பண்ணணும். நன்றி, வணக்கம்.